வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு பாசந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ஒரு ரொம்ப ஃபேமஸான indian dessert அல்லனா sweet. இது ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பேர்த்துக்கு தேவையான அளவு என்னன்றதை முதல்ல பார்க்கலாம். ரெண்டு லிட்டர் பால். இன்னைக்கு நான் வந்து டூ பர்சன்ட் ஃபேட் பால் யூஸ் பண்ணுறேன், அதாவது செமி ஸ்கிம்டு மில்க். ஒரு அரை கப் சுகர், நூறு கிராம் முந்திரி பருப்பு, எழுபத்தஞ்சு கிராம் பிஸ்தா பருப்பு. முதல்ல இந்த பாலை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி அதை வந்து நான் காய்க்க போகிறேன். ஸோ பால் நல்லா சூடாகி ஒரு கொதி வந்த உடனே என்ன பண்ணணும்னா மீடியம் ஃப்ளேமில் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அதை வந்து அப்படி கொதிக்க விடுங்க. பொங்கிராம கொதிச்சுட்டே இருக்கணும், அந்த மாதிரி ஒரு செட்டிங்கில் வச்சுக்கோங்க. அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சோன்னே பார்த்தீங்கன்னா மேலே உங்களுக்கு ஆடை விழ ஆரம்பிக்கும். அப்படி ஆடை விழ ஆரம்பிச்சோன்னே என்ன பண்ணுங்கன்னா மெதுவாக அந்த ஆடையெல்லாம் ஒரு பக்கமாக சேர்த்து அந்த பாத்திரத்தில் சைடில் அப்படி சேர்த்து வைங்க. ஒரு பெரிய பாத்திரம் யூஸ் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நீங்கள் ரெண்டு லிட்டர் பால் ஊற்றுனதுக்கு அப்புறம் உங்களுக்கு மேலே ஆடை சேர்க்குற அளவுக்கு இடம் விழணும். அந்த அளவுக்கு பெரிய நல்லா விரிஞ்ச அகந்த பாத்திரமா யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆடை சேர்ந்த உடனே அது எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி இப்படி சைடில் தேக்கி வைங்க. அது வந்து அப்படி அதில் ஒட்டிரும். ஒட்டிட்டு அப்படி காய ஆரம்பிக்கட்டும். ஸோ இதுதான் இதில் மெயின் ப்ராசஸ். நேரம் ஆக ஆக அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா இப்படி ஆடை விழுந்துட்டே இருக்கும். நம்ம வேலையே அந்த ஆடையை வந்து எடுத்து இப்படி சைடில் வச்சுட்டே இருக்கணும். அதுதான் பாசந்தி பண்ணுறதுல உள்ள ஒரு பெரிய ப்ராசஸ். ஸோ நம்ம வந்து ரெண்டு லிட்டர் பால் ஊற்றணும் இல்லையா, இது வந்து ஒரு அறுநூறுலேருந்து எழுநூறு எம்எல் குறையிற வரைக்கும் நம்ம இந்த பாலை காய்ச்சிட்டே இருக்கணும். அதாவது மூணில் ஒரு பங்கா அது குறையணும். இப்போ பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிருச்சு. பால் முதல்ல நிறையா இருந்தது, இப்போ கொஞ்சம் பால் வத்த ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு ஆடை கிடைச்சிட்டே இருக்கு. நேரம் ஆக ஆக என்ன ஆகும்னா இந்த ஆடை வந்து ரொம்ப கனமாக விழ ஆரம்பிக்கும். இப்போ முதல்லலாம் பார்த்தீங்கன்னா முதல் ஆடை ரெண்டாவது ஆடைலாம் ரொம்ப மெலீஸா இருக்கும். அதே இது நேரம் ஆக ஆக அந்த ஆடை வந்து ரொம்ப கனமாக விழும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுது இந்த ஆடை வந்து நல்லா திக்காக இருக்கு. ஸோ பாலும் நல்லா வத்தி ஒரு மாதிரி க்ரீம் கலர்ல பாலும் கொஞ்சம் கட்டியாயிரும், ஆடையும் அதனால கட்டியாக விழ ஆரம்பிக்கும். ஸோ அது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா மூணில் ஒரு பதத்துக்கு நல்லா குறைஞ்சி ஒரு அறுநூறுலேருந்து அறுநூத்தம்பது மில்லிக்கு குறைஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிட்டு கடைசியாக இதில் வந்து அந்த அரை கப் சர்க்கரையும் நான் சேர்த்துற போகிறேன். சேர்த்துட்டு இதை அப்படி கொஞ்சம் ஆற விட்டுறலாம். இப்போ உங்களுக்கு சர்க்கரை வந்து நல்ல இனிப்பாக வேணும்னா அரை கப் போடுங்க. இல்லை எனக்கு ரொம்ப இனிப்பு பிடிக்காதுன்னா நீங்கள் அதுலேருந்து கொஞ்சம் கம்மியாக கூட போட்டு அதை வந்து கலக்கிட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சிருங்க. அது வந்து நல்லா ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேகரித்து வச்ச ஆடெல்லாம் இதில் இருக்குது. நம்ம ஆடை வந்து ஒன்றுக்கு மேலே ஒன்றா கூட சேர்த்துட்டே போகலாம். ஏன்னா சுற்றி ஒரு தடவை தான் வைக்க முடியும்னா இடம் பத்தாது. அதனால ஆடையை வந்து ஒரு செட்டுக்கு மேலேயே மேலேயே சேர்த்தா நல்லா திக்கான ஆடை இந்த மாதிரி இருக்கும். அதை வந்து ஒரு கத்தியை வச்சு இப்படி அழகாக வெளியே எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த ஆடையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி திரும்ப பாலில் சேர்க்க போகிறோம். இந்த பாசந்திக்கு மெயினான ஒரு விஷயமே இந்த ஆடை தான். இந்த ஆடை இல்லாமல் போட்டால் பாசந்தி அது கம்ப்ளீட்டே கிடையாது, அது பாசந்தியே இல்லை. ஸோ ஆடை தான் இந்த பாசந்தியில் ஒரு இம்பார்ட்டன்ட் மெயின் விஷயம். நான் இது எல்லாத்தையும் வந்து ஒரு கட்டிங் போர்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண போகிறேன். ஆடையை வந்து நான் சுரண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் காய விட்டுருந்தேன். பாலை வேற பாத்திரத்தில் ஊற்றிட்டு இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் காஞ்சதுக்கு அப்புறம் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ரொம்ப காய விட்டுறாதீங்க. ரொம்ப காஞ்சிருச்சுன்னா ஒரு மாதிரி ஜவுக்கு ஜவுக்குன்னு இருக்கும், நல்லா இருக்காது. கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கணும், அதே நேரம் காயணும். அதனால பாலை வெளியே ஊற்றி எடுத்துட்டு ஒரு ரெ ஒரு மணி நேரத்துல இருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அது அப்படி இருந்து காஞ்சா போதும் அந்த சூட்டில். அதுக்கப்புறம் எடுத்து இப்படி குட்டியாக கட் பண்ணி நம்ம காய்ச்சி வச்சிருக்கிற பாலில் சேர்க்க போகிறோம். சேர்ந்து நல்லா கலந்துக்க போகிறோம். கடைசியாக இதில் சேர்க்க போகிறது வந்து முந்திரி பருப்பும் பிஸ்தா பருப்பும். நான் இதை வந்து நல்லா பொடியாக ஸ்லைசரில் சீவி வச்சுருக்கேன். கட் பண்ணி போடுறத விட இப்படி சீவி போடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் கையில் வச்சு சீவினாலும் சரி, இல்லைன்னா ஃபுட் ப்ராசஸரில் சீவினாலும் சரி, சீவிட்டு அதையும் நம்ம இந்த தயார் பண்ணி வச்சிருக்கிற ஆடை கலந்த பால் கூட கலந்துட்டோம்னா பாசந்தி ரெடி. இது வந்து ரொம்ப ஒரு அருமையான டேஸ்டியான sweet. ட்ரை பண்ணி பாருங்க, உங்கள் வீட்லேயும் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.